Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம மோட்ரு வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணலாம், இப்போ நம்ம மிஷினுக்கு மோட்ரு மாட்டியிருப்போம், அதை எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம மோட்ரு வந்து ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு போல்டு இருக்கும், நாலு நட்டு போடுறதுக்காக நாலு போல்டு இருக்கும், அது மட்டும் தான் இருக்கும். நீங்கள் இதுக்கு நேராக ஹோல் போட்டுக்கோங்க. அதாவது கரெக்டாக நம்ம மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம வா இது இந்த மிஷினில் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்கல்ல இந்த ரோப்பு, இது போடுறதுக்காக இதில் ஒரு சின்ன கேப் இருக்கும். இந்த கேப்புக்கு நேராக வந்து மோட்டரோட இந்த ரவுண்ட் வந்து இருக்கணும், இந்த ரவுண்ட் வந்து இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு மிஷின் வந்து கரெக்டாக வந்து ரன் ஆகும். அதனால் இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி நூல்லாம் வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறம் இதில் ஹோல் போட்டு போல்ட் போட்டு மாட்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க மோட்ரா மோட்டாரை. அதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மோட்டார் சுற்றுறதுக்கு மெயின் வந்து இந்த இந்த பெல்ட்டு தான். இந்த பெல்ட்டு தான் நம்மளுக்கு மெயின். இது வந்து நம்மளுக்கு சுற்றும். இந்த மாதிரி பல்லு இருக்குல்ல, அந்த தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு மாதிரி பல்லு மாதிரி நம்ம தெரியும். அந்த மாதிரி பெல்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். என்ன தெரியுதா? இந்த மாதிரி பெல்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ரன்னிங் வந்து நல்லா ஸ்பீடாக, சில இது வந்து இது மட்டும் சுற்றும், அதாவது லூஸ் லூஸாக இது மட்டும் சுற்றும். மோட்ரு இதோட இந்த வீல் வந்து அதிகமாக சுற்றாது. நீங்கள் இந்த மாதிரி பல்லு வச்சுருந்த பெல்ட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இல்லை, ரெண்டுமே ஸ்மூத்தாக ஸ்பீடாக ரன் ஆகும். அதனால் அந்த மாதிரி பெல்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மோட்ரு வந்து ரன் ஆகிறதுக்கு இன்னொரு மெயின் வந்து நம்மளோட இந்த பெடல் தெரியுதா? நம்ம அந்த பெடலை தான் இப்படி வந்து ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி பண்ணோம்னா நம்மளுக்கு மோட்ரு வந்து ரன் ஆகும். இந்த பெடலில் வந்து நம்ம மோட்ரு கூட கனெக்ட் பண்ணணும். நீங்கள் வந்து இப்போ அங்கே வந்து நட்டு போட்டு நம்ம தெரியுதா, நட்டு போட்டு நம்ம வந்து மோட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பெடலை வந்து இந்த மோட்ரு கூட கனெக்ட் பண்ணணும். அந்த அதுக்காக நம்ம பெடலில் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரீ பின்னு வந்து கொடுத்துருப்பாங்க, தெரியாத? அந்த த்ரீ பின் வச்சு ஒரு கேபிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட மோட்டார், நம்ம மோட்டார் வந்து இருக்கா, மோட்டாரில் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு பின் வந்து கொடுத்துருப்பாங்க. அதிலே இது வந்து செட்டிங் தான், அதிலே கொடுத்துருப்பாங்க. நம்ம மோட்டார் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுனால கீழே வந்து நான் வச்சுருக்கேன், அதனால் கீழே இருக்குது. இப்போ நம்ம அந்த மோட்டாரோட கேபிளையும் இந்த பெல்ட் நம்ம பெடல் பண்ணுறோம்ல அதோட கேபிள் ரெண்டையுமே இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட ஹோலும் அதோட ஹோலும் கரெக்டாக உள்ள ஹோலில் போகிற மாதிரியும் அதோட ஹோலும் அதில் போகிற மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக பின் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மோட்டாரையும் பெடலையும் ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இதுக்கு ஒரு ப்ளக்கு கொடுத்துருப்பாங்கள்ல போர்டில், நம்ம போர்டில் சொருகிறதுக்கு கரண்ட் நம்மளுக்கு வர்றதுக்கு, அதுக்காக அந்த ப்ளக்கை வந்து நான் அதில் வந்து ஒரு சுவிட்சு போர்டில் சொருகி வச்சுருக்கேன். எனக்கு வந்து போர்டு வந்து ஹைட்டில் இருக்குது, அதனால் நான் அதிலேருந்து ஒரு வயர் வந்து இழுத்து அதிலேருந்து நான் இதை கனெக்ட் பண்ணி மாட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மோட்ரு வந்து எப்படி ரன் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம சுவிட்சு போ போட்டுட்டு இப்போ நீங்கள் இதை லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே போதும். லைட்டாக ப்ரெஷ் பண்ணாங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து மோட்டார் வந்து ரன் ஆகும். இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே நம்மளுக்கு மோட்ரு வந்து நம்மளுக்கு வீல் வந்து சுற்றும். பாருங்கள், தெரியுதா? லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே போதும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரெஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து ஷேக் ஆகும் மிஷினு. இப்போ உங்களுக்கு வந்து அதிகமாக ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கேப் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது மிஷினும் நம்மளோட இந்த டேபிளும் வந்து ஒழுங்காக செட் ஆகாமல் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து அப்படி இருக்கும். நீங்கள் இதில் வந்து ஒரு கிளாத் வச்சு இல்லைனா ஒரு சின்ன குச்சி வச்சு ஏதாவது நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக ஷேக் ஆகாது மிஷினு. அவ்வளோதான். நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் இப்போ தான் மோட்ரு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து இந்த ஸ்பாஞ்ச் இருக்க ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு ஸ்பாஞ்ச் வந்து இதுக்கு உள்ளே வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இது ரெண்டுக்கும் இடையில கேப் இருக்கா, அந்த கேப்பில் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து ப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக நம்ம இதை வந்து ஃபுல்லாக வந்து இது பண்ண மாட்டோம். லைட்டாக லைட்டாக தான் பண்ண முடியும். ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு ஸ்பாஞ்ச் இருக்கும், அதிகமாக நம்மளுக்கு வந்து ப்ரெஷ் ஆகாது. நீங்கள் புதுசாக வந்து மோட்ரு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே ஸ்பாஞ்ச் வச்சு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அதாவது ரொம்ப ஹெவியாக ரன் ஆகாமல் ஸ்மூத்திங்காக ரன் ஆகும் மோட்ரு வந்து. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. நம்ம அது வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மோட்ரு வந்து இப்படி தான் நீங்கள் ரன் பண்ணணும். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் மோட்ரு வந்து. மொதல் ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு வந்து இந்த இதை வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக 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 உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நார்மல் பெடல் பண்ணி மிஷினை பண்ணுறதை விட இந்த மாதிரி மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக குயிக்காக வந்து வேலை வந்து முடிஞ்சிடும். இப்போ நான் எப்படி கீழே வந்து வச்சு ப்ரஷ் பண்ணி இது பண்ணுறேன், ரன் பண்ணுறேங்கிறத
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபூட்டரை வந்து கீழே வச்சாச்சு. ஏன்னா நம்ம நம்ம வந்து காலில் வந்து ப்ரெஷ் பண்ணி தான் நம்ம வந்து இது வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் கீழே வச்சுருக்கோம். இப்போ வந்து இது வந்து பெடல், நம்ம நார்மல் பெடலுக்காக இது வச்சு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை வந்து இப்படி சே சேமாக எடுத்து வச்சுக்கோங்க. மேலேயும் கீழேயும் இல்லாமல் இப்படி சேமாக எடுத்து வச்சுட்டு இதை இது பக்கத்துலேயே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் காலை இப்படி நீங்கள் இதில் வச்சுருந்தீங்கன்னா இப்படி தூக்கியே வச்சிட்ருக்கோன்ட்ருக்கோம் காலை. அதனால் அது பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி அப்படியே காலை வச்சு வச்சு சும்மா லைட்டாக ப்ரஷ் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து மிஷின் வந்து ரன் ஆகும்.
லைட் லைட்டாக தான் வச்சு ப்ரஷ் பண்ணுறேன் பாருங்கள். காலை எங்கேயுமே தூக்கி வைக்கல. இப்போ நீங்கள் இந்த கேப்பு இந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா காலை இப்படி தூக்கியே வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் இன்னொரு டிப்ஸு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து நிறைய பேர் இந்த பெடல் வந்து இப்போது இதாக இருக்கா, இந்த சைடு உங்களுக்கு எந்த சைடு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த சைடு வந்து மிஷினில் வந்து இது கொடுத்துருப்பாங்க, அந்த தூக்குறதுக்காக, இந்த இது மேலே தூக்குறதுக்காக கொடுத்துருக்காங்களா. அதனால் நீங்கள் இப்போ அந்த அந்த ஃபுட்டரை வந்து நீங்கள் இந்த சைடு வந்து ப்ளேஸ் பண்ணி மாட்டிக்கலாம். இதில் வந்து ஃபோல்டு ஃபோல்டு இல்லைன்னா ஏதாவது வச்சு கட்டி கூட நீங்கள் வச்சு இப்படி நம்ம காலை வச்சு இப்படி ப்ரஷ் பண்ணுற மாதிரி கூட வச்சு நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணல, எனக்கு இது வந்து ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம காலை அப்படி தான் வச்சுருப்போம், லைட்டாக ப்ரஷ் பண்ணுவோம், அவ்வளோதான். அப்படியே ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சைடில் வச்சு ப்ளேஸ் பண்ணி வச்சு கூட நீங்கள் ப்ரஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி பெடலிங் பண்ணணும் அப்படிங்கிறது இது பார்த்துருக்கோம். சின்ன சின்ன டிப்ஸு கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் கூட போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.